குட்.
என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி போனீங்க?
நல்லா வின் பண்ணணும்னு நினைச்சோம். சிஎஸ்கே வின் பண்ணணும்.
மேபி இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மேபி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு.
C S K for super awesome batting. Bowling is also awesome. Harshal Patel and everybody, Ishan Kishan was awesome. Uh, Paisa Vasool.
இந்த சீசன் நம்ம இந்த வருஷம் நம்மளது கிடையாது, but it's okay. Next time, next year வந்து we'll come back stronger. எப்பவுமே நாங்க தலை ஃபேன், சிஎஸ்கே ஃபேன். என்னாலும் அவங்கள விட்டு, ஐ மீன் என்ன, அந்த இதுல இருந்து நாங்க விட்டே கொடுக்க முடியாது, சான்ஸே இல்லை.
விட்டு கொடுக்க முடியாது. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தா மேபி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு?
கொஞ்சம் இது நிறைய பேரை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஏழு இதுலயும், ஏழாவதுலயும் எட்டாவதுலயும் அவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் it's okay, பரவாயில்ல. அடுத்த வருஷம் நல்லா will come back stronger.
S R H எப்படி விளையாண்டாங்க?
நான் அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்க. நோ வே.
திருப்பி கேப்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திருப்பி நம்ம லாஸ் ஆயிடுச்சு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க? என்ன
அவர் மட்டுமே காரணம் இல்லையே, அவர் மட்டுமே காரணம் இல்லையே, எல்லாருமே வரணும்ல.
அவரு அவருக்கு டைம் முடிஞ்சிருச்சுங்க. அவர் வீட்டுக்கு அனுப்பணும்.
அப்படிலாம் இல்ல,
போறோம் போறோம். நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. அவரால் தான் அவரால் தான் இந்த டீம் இப்ப நாசமா போச்சு.
அப்படிலாம் கிடையாது. இல்ல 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 இல்ல,
இதே மாதிரி விளையாண்டாங்கன்னா தொடர்ந்து வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க சிஎஸ்கே மேட்ச. இதெல்லாம்
ஸோ இப்போ எல்லாருமே சொல்ல தோனியை டிபெண்ட் பண்ணிருக்கீங்க, மற்ற பிளேயர்ஸ் ஆடணும் அப்படின்னு.
அதான் சொல்றேன், மத்தவங்க எல்லாமே வரணும்ல.
அதேதான். அது தோனி தோனியாலதான் எல்லாம் போதுங்க. அவர் தான் வயசாயிடுச்சு, டீம்ல இருக்கிற எல்லாத்தையும் தண்ட கர்மாந்திரத்தையே எடுக்கிறாரு. நல்ல ஆளுங்களை எடுக்கிறது இல்ல.
ஒருத்தரையே நம்பி இருக்க முடியாது, எல்லாருமே.
போற ஒருத்தரையே நம்பி இருக்குது. அவர் தாங்க எல்லாத்தையும் டீமை டிசைட் பண்றது, எல்லாரையும் டிசைட் பண்றது அவர் தான். நீங்க சொன்னீங்களே இந்த ரவீந்திர ஆச்சுன்னா என்னைக்கோ கூட்டு வந்துருக்கணும். அவர் வயசானதுக்கு பிறகு கூட்டு வர்றாரு. ஏன்னா நல்லா இருக்கும்போது கூப்பிட்டா இவரு தலைமையில அவர் இருப்பாரு. இவர் காலடியில இருக்கிற மாதிரியே ஆளுங்களை வச்சிருக்காரு. அதான் நடக்குது. போறோம், அவருக்கு நல்லா விளையாண்டாரு. தோனியோட ஃபேனா இருந்தோம் முன்னாடி. இதுமே போறோம். இதுக்கு மேல அவர் இருந்தாருன்னா அவருக்கு நல்லது இல்ல, நம்மளுக்கு நல்லது இல்ல.
ஆனா இந்த மேட்ச் இன்டென்ட்டா ஆடினாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஒரு புண்ணாக்கு இல்ல. முதல் நாள் ஆரம்பத்துல இருந்து சும்மா ஆறு ஓவர்ல ஒரு ஒரு டீம் அறுபது ரன், எண்பது ரன், நூறு ரன் அசால்ட்டா அடிக்குது. இந்த டீம் முப்பத்தஞ்சு நாள் நாற்பது ரன் அடிக்கிறதுல போது போது நாக்கு மூணு விக்கெட் வேற போகுது. இதெல்லாம் ஒரு டீம். நிஜமா சொல்றேன், இது இது போரும். இதுக்கு மேல இந்த ஆள் இருந்தாருன்னா நல்லா கொடுத்த அஞ்சு கப்பு போய் அசிங்கமா அசிங்கப்பட்டு போயிடும். இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த மேட்சுக்கு ஆளே வரமாட்டாங்க இங்க. இப்பயே அவ்வளவு பாத்தீங்கல்ல, பாதி கூட்டமாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறதும் வராது. போறோம். நல்லா விளையாண்டா வாழ்க்கை பூரா வச்சுக்க முடியாது. நல்லா விளையாண்டா இனிமே போய் உட்காருங்க. சச்சின் டெண்டுல்கர் போய் உட்காந்துட்டாரு, அதே மாதிரி கங்குலி உட்காந்துட்டாரு, எல்லாரும் உட்காந்துட்டாங்க.
ஆர்சிபி
அந்த மாதிரி இவரு போய் உட்காரணும்.
இதுதான் வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, மிச்சம் சாப்பிட்டு போயினே இருக்கணும், அவ்வளவுதான்.
என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தா மேபி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு?
டீமே மாத்திருக்கணும், டீமே மாத்திருக்கணும்.
டீமே மாத்தி.
இதே ரிசல்ட் தானே?
இதே ரிசல்ட் தான். என்ன வித்தியாசம் டீம் சேஞ்ச் ஆச்சு சொல்லுங்க. வந்தீங்கன்னா சச்சு சாப்பிட்டு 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 அப்படியே போயினே வேண்டியதுதான்.
தலை வந்தாரு, எஸ்கே வந்தாரு, அதான் அதான் பிரயோஜனம்.
அவ்வளவுதான். தலையை பார்த்தோம், எஸ்கே பார்த்தோம்.
எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் எப்படி ப்ரோ?
நல்லா இருக்கு.
எஸ்ஏ கரெக்டா இருந்தது. எவ்வளவு விக்கெட் போனா கூட மிடில் ஆர்டர் கரெக்டா பேட்ஸ் பண்ணாங்க. அதுதான் விஷயம்.
ஒரு செருப்பு பிஞ்சிச்சு, ஒரு செருப்பு பிஞ்சு போச்சு, அது மட்டும் தான் நஷ்டம் இங்க.
அதான் நஷ்டம்.
மற்றபடி வேற.
சொன்னாங்க இந்த வாட்டி.
இன்டென்ட் இருக்கட்டவங்க, ரிசல்ட் தாங்க முக்கியம். இன்டென்ட் எல்லாரும் வருது, பாசிட்டிவ் இன்டென்ட் தான் வராங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கான்.
இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
எனக்கு கூட தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உள்ள இறக்கி விடுங்க, அடிச்சு காட்டுறேன்.
ம்.
அது கிடையாது.
அது கிடையாது, ரிசல்ட் வருதா, ரிசல்ட் ஓரியன்ட் தான். சாப்பிடுறீங்களா?
ப்ரோ ஃபுல்லா மாத்தணும் ப்ரோ. வெளுத்து விட்டாங்க ப்ரோ. வரவன் போறவன்லாம் அடிக்கிறான் ப்ரோ. எதுக்கு அடிக்கிறானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பட்டு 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 அடிக்கிறாங்க. ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்னா பரவாயில்ல, தொடர்ந்து எல்லா மேட்சும் தோத்தா எப்படி ப்ரோ? ரெண்டு மேட்ச் தான் ஜெயிச்சிரு, அவ்வளவுதான், முடிஞ்சு ப்ரோ. இந்த வருஷம் முடிஞ்சு. இந்த வருஷம் சாமிக்கு விட்டாச்சு. அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
அவ்வளவுதான்.
இல்ல ப்ரோ, ஏற்கனவே எல்லா மேட்சும் இந்த அடுத்த மே- இந்த- அந்த மேட்சுக்கு இந்த மேட்சுக்கு என்ன டிஃபரெண்ட் தெரிஞ்சிச்சு?
ஒரு டிஃபரன்ஸும் இல்லை ப்ரோ. அதே மாதிரி தான் இருக்கு. பேட்டிங்கு பவுலிங் அதே மாதிரி தான் இருக்கு. வரவன் ஜெயிக்கிறான் ப்ரோ. எல்லா மேட்ச்லயும் ஒரு ஒத்துமை இருக்கு. ஆப்போசிட்ல ஆடுறவங்க ஜெயிச்சிடுறாங்க, அவ்வளவுதான் ப்ரோ.
சேஞ்சஸ் இருந்துச்சுல்ல ப்ரோ, அது எப்படி?
ஆனா அது பெரிய ஒரு சேஞ்சஸா இல்ல ப்ரோ. ரன்ஸே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தானே ஸ்கோர் பண்ணியிருக்கோம். பெரிய சேஞ்சஸா தெரியல. அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேபி டீம் ஒரு அக்ரெசிவ் பிளேயிங்கே இல்ல நம்ம டீம்ல. மிச்ச டீம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்தோடனே அடிக்கிறாங்க, சிக்ஸ் ஃபோர்லாம். நம்ம அவ்வளவு அக்ரெசிவா இல்ல. பட் இந்த வாட்டி கொஞ்சம் சிக்ஸ் ஃபோர்ஸ்லாம் நிறைய போயிருக்கு.
நெக்ஸ்ட் டைம் இந்த வருஷம் விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெக்ஸ்ட் கண்டிப்பா நம்ம வர்றோம். நல்லா ஆடினாங்க.
ரொம்ப ஸ்டார்டிங் பார்க்க பார்க்க தோனியை பார்க்கும்போது, தலையை பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சேப்பாக் கிரவுண்ட் வந்திருக்கேன். தலையை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் எஸ்கேவும் பார்த்தோம், ஏகேவும் பார்த்தோம், டபுள் தலையை பார்த்து சந்தோஷத்தோட போகிறோம்.
டபுள் தலை.
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மறுபடியும் நம்ம CSK கப்பு அடிப்போம்.
சாலா கப்பு நம்மது.
யாருமே கான்ஃபிடன்ட் இழக்க மாட்டோம். கப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னைக்கே, சென்னைக்கே, சென்னைக்கே. Thank you.
இருக்கலாம்.
இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருந்திருக்கலாம்.
என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணீங்க actually?
Uh, they just have to find the right uh, com- playing combination. It's not been a good year, but they will come back.
என்ன மேபி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தா மேபி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு.
Improvement இல்லைங்க. அவங்களுக்கு என்ன ஹவு எது ஒர்க் ஆகுதுன்னு இன்னும் புரியல. So I think that's that's what it is. It's C S K, they'll come back.
So next சொல்லுங்க, சொல்லுங்க, எப்படி?
நல்லா இல்ல, சீரியஸ்லி நல்லா தான் இருந்தது. ஜெயிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா மேபி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு?
இன்னும் அடுத்த சீசன் தான். இப்ப இருக்க டீம் அப்படியே ரெடி பண்ணி அடுத்த சீசன் தான்.
இப்போ வரைக்கும் டீம் ரெடி பண்ணி அப்படியே.
அப்படிதான். இன்னைக்கு ஃபீல்டிங் ஆனா வேற லெவல்.
சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது.
வேற லெவல். எல்லா யங் பிளேயர்ஸ் செம்மையா இருந்துச்சு. பார்க்கலாம்.
SRH எப்படி?
அதான் கொளுத்திட்டாங்க, ஸ்டார்டிங்ல போட்டாருங்க.